அன்பு நேயர்களே வணக்கம். அற்புதமான வெள்ளிக்கிழமை நாள். இந்த வெள்ளிக்கிழமை நாள் ஒரு விரத நாள் என்று எடுத்துக்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை விரதம் எல்லாம் இருப்பாங்க. வெள்ளிக்கிழமையில என்று விரதம் இருப்பது, மகாலட்சுமி தாயாரை வணங்குவது, இவைகளெல்லாம் சாலச்சிறந்த ஒரு விஷயங்கள். அமிர்தலட்சுமி விரதம், என்ன விரதம் இது? அமிர்தலட்சுமி விரதம் அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான விரதம். இந்த விரத நாளிலே பொதுவாகவே வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாளாக இருப்பதனாலும் இன்றைக்கு ஒரு அருமையான விரதம், மகாலட்சுமிக்கு உரிய விரதம் வருஷத்திலே சில நாட்கள் வரும், வரலட்சுமி விரதம். இப்படி இதுக்கு இன்னைக்கு அமிர்தத்திலே இருந்து அமிர்த அமிர்தமாகிய லட்சுமின்னு சொல்லலாம். எதுக்கு அமிர்தலட்சுமி அப்படின்னு சொன்னால், பாற்கடலை கடைந்த பொழுது தேவர்களுக்காக பலவிதமான பொருள்கள், ஆபரணங்கள் இல்லையா, இப்படியெல்லாம் நிறைய கிடைச்சது. அதில் அப்படி கிடைக்கின்ற பொழுது மகாலட்சுமி தாயாரும் அந்த பாற்கடலிலே இருந்து அப்படியே மேலே வந்து எம்பெருமானுடைய திருமார்பில் அமர்ந்து கொண்டார். அப்போ அந்த மகாலட்சுமி தாயாருக்கு ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் என்ன திருநாமம் வைத்தார்கள் என்று சொன்னால், பெண்ணமுது, அமிர்தமாகிய பெண். அதனால தான் அமிர்தலட்சுமி என்கிற பெண் வந்து மகாலட்சுமிக்கு உரிய பெயராக அமிர்தலட்சுமி என்ற பெயர் இருக்கிறது. அப்போ அமிர்தம் போன்றவள், அமிர்தம் போன்றவள் என்னன்னா அவள் எல்லா விதமான நலன்களையும் தருபவள், சாகாவரம் அளிப்பவள், நினைக்கும் போதெல்லாம் தித்திப்பவள், எல்லோருக்கும் இந்த சுக்கிரனாலே இனிப்பு தான், இனிப்பான வாழ்க்கையை வழங்குபவள், செல்வத்தை அள்ளி அள்ளி தருபவள். செல்வம் என்றால் ஒரு செல்வம் கிடையாது, எல்லாமே செல்வம் தான். அதனால தான் தைரியம் ஒரு செல்வம், சந்தான பாக்கியம் ஒரு செல்வம், தானியங்கள் ஒரு செல்வம், கல்வி வித்தை என்பது ஒரு செல்வம், இப்படி ஆயுள் ஆரோக்கியம், ஆரோக்கியலட்சுமின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட பல செல்வங்களை தருபவள், அள்ளி அள்ளி தருபவள். ஆகையினால பாற்கடலிலே அமுதமும் பிறந்தது, பெண்ணமுதாகிய மகாலட்சுமியும் அவதரித்தாள். ஆகையினால அமுதம் போன்ற லட்சுமி என்பதனாலே அவளுக்கு அமிர்த லட்சுமின்னு பேர். அந்த அமிர்த லட்சுமிக்கான விரதம்தான் வருகின்ற வெள்ளிக்கிழமை ஆனி மாதம் இந்த விரதம் வந்து வருகின்றது. இந்த விரதத்தை இருந்தால் ஒருவனுக்கு அமிர்தம் போன்ற வாழ்க்கை கிடைக்கும். அது மட்டுமில்லாது அவனுடைய மனதிலே பக்தி என்கிற அமிர்தம் சுரந்து நல்வாழ்வு வாழ்ந்து இந்த வாழ்க்கைக்கு பின்னாலே ஒரு நிலையான நல்ல கதியை அடைவான். அதற்கு மகாலட்சுமியினுடைய பரிபூரணமான அன்பு கிடைக்கும். இப்போ அந்த விரதம் எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்ல தூய்மையாக வீட்டை வச்சுக்கணும். அன்னைக்கு கூடுதலான விளக்குகளெல்லாம் ஏற்றி வைத்து, ஏன்னா விளக்கு என்கிறது மகாலட்சுமி, விளக்கேற்றி வைத்தாலே அதற்கு பிறகு நம்முடைய துன்பங்களெல்லாம் நீங்கிவிடும், விலகிவிடும்.
அன்னைக்கு ஒரு கலசத்தை வைத்து, கலசத்தின் மீது தேங்காயை வைத்து, அந்த தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூசி, ஒரு வஸ்திரத்தை சாத்தி, பூக்களை எல்லாம் அணிவித்து நம்ம என்ன பண்ணலாம், கலச நீருக்குள்ளே நம்ம நிறைய பரிமள திரவியங்களை எல்லாம் போட்டு, காசுகளை போட்டு, பொன் மோதிரம் போன்றவற்றையும் போட்டு, நமக்கு சாதாரண பூஜை எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணி மகாலட்சுமியுடைய ஸ்தோத்திரங்களை எல்லாம் சொல்லி, இல்லாட்டி உங்களுக்கு என்ன ஆழ்வார்கள் பாசுரங்கள் தெரியுமோ அதை நீங்கள் பாடலாம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் அன்னைக்கு. அதுக்கு முன்னாடி முடிந்தா வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதால காலையில் கோபூஜை செய்வது இன்னும் சிறப்பு. அந்த கோபூஜை செய்தோம் என்று சொன்னால் நமக்கு சகல தேவதைகளையும் பூஜை செய்த ஒரு பலன் நமக்கு கிடைத்துவிடும். இதை தான் பெரியவர்களெல்லாம் பரிந்துரைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. இன்னும் ஒரு விசேஷமும் இருக்கு. ராமநாதபுரம்னுட்டு ஒரு அற்ப அதாவது சிவகங்கை சமஸ்தானம், அங்கே கோதண்டராமர் கோயில் இருக்கு. அருமையான கோதண்டராமர் கோயில். ராமநாதபுரம் கோயில் போலவே இங்கே ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னுட்டு இந்த சேதுபதி மன்னர் தான் இருக்கக்கூடிய அந்த ராமநாதபுரம் அந்த அரண்மனையை ஒட்டியே ஒரு கோயில் அமைத்துள்ளார். அது கோதண்டராமர் கோயில். இங்கே வந்து நின்ற கோலத்திலே கோதண்டபாணியாக வில்லேந்திய நிலையிலே ராமபிரான் அருள் பாலிக்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருக்கிறாரு, அனுமன் இருக்கிறாரு, சக்கரத்தாழ்வார் இருக்கிறாரு, ஆழ்வார்கள் இருக்கிறாங்க. ஏன் சிவபெருமானுக்கு கூட தனி சன்னதி இருக்குது. அங்கே ஆனி திருவிழா ரொம்ப விசேஷம். அங்கே இப்போ நடக்குது இந்த ஆனி திருவிழா. வந்து இந்த கோதண்டராமர் உற்சவம் வந்து இதே வெள்ளிக்கிழமை இந்த அமிர்தலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளிலே அந்த கோயிலிலே அந்த விசேஷம். இப்போ இதெல்லாம் நினைத்து, இந்த ராமரையும் நினைத்து நம்ம அன்னைக்கு ஒன்று பாசுரம் பாடணும் இல்லையா? என்ன பாசுரம் பாடலாம்? ஒரு அற்புதமான பெரியாழ்வார் பாசுரம். வண்ண நல்மணியும் மரகதமும் அழுத்தி நிழல் எழும் திண்ணை சூழ் திருக்கோட்டியூர் திரு மாலவன் திரு நாமங்கள் எண்ண கண்ட விரல்களால் இறை பொழுதும் எண்ணகிலாது போய் உண்ண கண்ட தம் ஊத்தை வாய்க்கு கவளம் உந்துகின்றார்களே. நான் அழகான வரி பாருங்க. அதாவது இதில் என்ன சொல்றாரு, அருமையான வண்ண நல்மணி மரகதம் இதெல்லாம் வைத்து திண்ணைகளாலே சூழப்பட்ட திருக்கோட்டியூரம். திண்ணை என்ன, வர்ற விருந்தினர்களை உட்கார வைக்கிறது, யாராவது வந்தால் பேசுறதுக்கு அது ஒரு அழகு. அந்த காலத்தில் திண்ணை வச்சு கட்டின வீடுங்கிறது அழகு. யாராவது அதிதிகள் வருவார்கள், வெளியூர்காரர்கள் வருவார்கள், அவர்கள் நம்முடைய வீட்டிலே தங்கி இளைப்பாற வேண்டும் என்பதற்காகவே திண்ணை கட்டிய ஒரு ஊர். அப்படி என்ன என்ன அர்த்தம்? அந்த ஊருக்கு பல பேர் சுவாமியை பார்க்க வருவாங்க, எங்கே இந்த வீட்டில் வேணாலும் திண்ணையில் தங்கிக்கலாம் அந்த மாதிரி. சரி, அப்படி அந்த திண்ணை கட்டின அலட்சியமாக கட்டினாங்களா அப்படின்னுட்டு கிடையாது. எப்படி மாளிகையாட்டம் இருக்குமோ அந்த திண்ணையிலையும் வண்ண நல்மணியும் மரகதமும் அழுத்தி அப்படியே ஒளி வீசுகின்ற திண்ணையாம். அவ்வளவு சௌகரியமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளுடைய திருநாமங்களை நினைக்காமல் இந்த பத்து விரல் இருக்குது இல்லையா, அந்த பத்து விரலால் இந்த சாப்பாட்டை எடுத்து எடுத்து வாய்க்குள்ளே போட்டுக்கிறாங்களேங்கிற. அப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி பெருமாளுடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும். விரல்களால் எண்ணி எண்ணி நூற்றி எட்டு திருநாமம்னா விரல்களால் எண்ணி சொல்ல வேண்டுமா? அந்த விரல்களால் எண்ணி சொல்வதற்குத்தான் விரல்கள் கொடுத்திருக்கின்றன. இந்த உலகத்திலே எம்பெருமான் நமக்கு கைகால் முதலிய அங்கங்களை கொடுத்தது, படைத்தது பகவத் விஷயத்திலே ஈடுபடுவதற்காக. அதை விட்டுட்டு அந்த திருக்கோட்டியூர் மாதவனுடைய திருநாமங்களை எண்ணுகையும் வாயினால் அதை சொல்லுகையும் இப்படி இருக்க சில பேர் அக்காரியங்களிலே கரணங்களை, கரணங்களை என்ன கைகால, கைகாலெல்லாம் வேற விஷயத்துக்கு வச்சுக்கிறாங்களாம். அக்கரணங்களை செலுத்தாது வாயினால் தின்ன வேண்டியது, கைவிரல்களால் சோற்று கவளங்களை எடுத்து வாயினுள் வைக்க வேண்டியது என்பது ஒரு கொடுமை அல்லவா? இந்த வாய் அவனுடைய நாமங்களை, அந்த நாமங்கள் சொல்வதற்கான பலத்தை பெறுவதற்காகத்தான் உணவு என்கிறார். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திலே இந்த கரணங்களை எல்லாம் செலுத்தாது வெறும் வாய்க்கு, ஊத்தை வாய்க்கு, ஊத்தை வாய்க்கு கவளமிடுகின்றார்களே. யானைக்கு அப்படியே பெருசாக அந்த சோத்து கவளத்தை அள்ளி போடுற மாதிரி உங்கள் வாய்க்குள்ளே சோத்தை போட்டுக்கிறீங்களே, அதுக்கு முன்னாடி இந்த விரல் வாய் இதெல்லாம் பகவத் விஷயமா நினைக்க வேண்டாமா, பேச வேண்டாமா என்கிறார். அப்போ இந்த பாசுரத்தை சொல்லுகின்ற பொழுது நமக்கு அந்த உணர்வு ஏற்படும், அந்த பக்தி பெருக்கெடுத்தோட வேண்டும். பாசுரத்தை மறுபடி சொல்கிறோம் பாருங்க. வண்ண நல் மணியும் மரகதமும் அழுத்தி நிழல் எழும் திண்ணை சூழ் திரு கோட்டியூர் திருமாலவன் திருநாமங்கள் எண்ணக் கண்ட விரல்களால் இறை பொழுதும் எண்ணகிலாது போய் உண்ணக் கண்டதம் ஊத்தை வாய்க்கு கவளமுந்துகின்றார்களே. என்ன அழகான பாசுரம் பாருங்க. இந்த நாளிலே இந்த பாசுரத்தை பாடி பெருமாளை நினைத்து கொள்ளுங்கள். மகாலட்சுமிக்கு அமிர்தலட்சுமி, அந்த அமிர்தலட்சுமிக்கு விரதமிருந்து பூஜை செய்யுங்கள்.